வணக்கம். இன்னைக்கு ஒரு வீட்டுக்கு ப்ளம்பிங் வேலைக்கு போயிருந்தோம். அவங்க வந்து கொடிக்கயிறு கட்டி தர சொன்னாங்க. எல்லாமே அவங்களே வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாங்க. நம்ம கொடிக்கயிறு கட்டும்போது என்ன ஆகும்னா கொஞ்சோண்டு தொய்வல் இருக்கும். நம்ம எவ்வளோ தான் இழுத்து கட்டினாலும் அப்படின்னா கொஞ்சோண்டு தொய்வல் இருக்கும். இதை வச்சு கட்டணும் அப்படின்னா தொய்வெல்லாம் இருக்காது. இது வாங்கிக்கிட்டிங்க அப்படின்னா நீங்களே கட்டிக்கலாம். எப்படின்னா வேறு ஆள் விட்டு பார்க்கணும் அப்படின்னா இல்லை, நீங்களே கட்டிக்கலாம். கட்டுறது ரொம்ப ஈஸி தான். நீங்கள் எவ்வளோ லூஸாக கட்டினாலும் இது ஃபுல்லாக டைட் ஆயிரும். இந்த நான் பண்ணுற மாதிரி அளவு வச்சுக்கோங்க. அந்த சைடு கட்டிக்கோங்க. கட்டிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா அந்த அந்த போல்ட் வரையும் வச்சு வெட்டிக்கோங்க. வெட்டிட்டு அதையே சுற்றுனீங்க அப்படின்னா நீங்கள் டைட்டை வைக்கிறது கரெக்டாக இருக்கும். ஒரே ஆளை சுற்றிக்கலாம். நீங்கள் ஆள் விட்டு தான் பார்க்கணும் அப்படின்னா இல்லை. இப்படிலாம் ஒன்று இருக்குன்னு எனக்கு இன்றைக்கி தான் தெரியும். அதான் அது ஒரு வீடியோவை எடுத்து போடலாம், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு தான் போடுறேன். இது வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா வேலை ஈஸியாக இருக்கும், கஷ்டப்பட வேணாம். தொய்வல் இல்லாமல் நம்மளே கட்டிக்கலாம்.
மொத்தம் ஒரு நிமிஷம்.